திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகின்றேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பகிர்ந்து கொள்ள போகிறோம்னு சொன்னால், நிறைய பேருக்கு இறைவன் இருக்கிறானா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் நம்பலை. தனக்கு நல்லதே நடந்தால், நம்ம நினச்சதெல்லாம் நடந்தால் சுவாமி இருக்கார், எனக்கு கருணை செய்கிறாருன்னு சொல்லுவாங்க. அதே நம்ம துன்பத்தை அனுபவித்தோம், நமக்கு கஷ்டம், பண கஷ்டம், பொருள் கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம்னு சொன்னால் இந்த சாமி இருக்கா இல்லையானே தெரியலை அப்படிம்பாங்க. இதுக்கு காரணம் யார்? நாம தான். நம்மளுடைய நல்வினை தீவினைங்கிற இரண்டையும் கழிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நல்வினை அனுபவிக்கும் போது சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம், தீவினை அனுபவிக்கும் போது துன்பத்தை அனுபவிக்கிறோம். அனுபவித்து அந்த வினையை இதோட கழிச்சிட்டு போயிடணும். அதுதான் திருவருள். ஆனால் சுவாமி நமக்கு வந்து நல்வினை தீவினைங்கிற மூட்டையை கொடுத்து போய் கழிச்சிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம அந்த வினையை கழிச்சிருவோம், இந்த பிறவியில் கழிச்சிருவோம் கண்டிப்பாக. ஆனால் கழிக்கிறதுக்கு பதிலாக கழிச்சிட்டு பழசை கழிச்சிருவோம். ஆனால் புதுசு என்னது, அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக உருவாக்கி வச்சுருவோம். அதுதான் பிரச்சனையே. அப்போ எப்படி தான் என்னைக்கு தான் இந்த வினை கழியிறது சொல்லுங்கள்? அதாவது இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்லணும்னா, ஒரு அப்பா இருக்கிறாரு. ஒரு பையன்கிட்ட ஒரு 1000 ரூபாயை கொடுத்து, இந்தாப்பா இந்த 1000 ரூபாயை இந்த மாதம் செலவுக்கு வச்சுக்கோ, முழுவதும் செலவு பண்ணிவிடு, மிச்ச மீதியெல்லாம் வைக்காத சரியா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த புள்ள பெரிய புத்திசாலி, தொழிலதிபரோட பிள்ளையா இருப்பான். அவன் என்ன செய்வான், அந்த 1000 ரூபாயை வாங்கி படிக்கும்போதே ஏதாவது ஒரு சின்ன தொழிலில் போட்டு 1000 2000 ஆக்கி, 2000 3000 ஆக்கி, அது 50,000 ஆகி, அது லட்சமாகி அப்படியே பெருகிக்கிட்டே போயிடும். அப்போ கொடுத்தது 1000 ரூபாய், அதை செலவு பண்ணுன்னு சொன்னால் அதனால் உருவானது எத்தனை? பல லட்சங்கள். அது மாதிரி தான் வினையும். ஒரு வினையை கழிச்சிட்டு வான்னு நம்ம சொல்லி சுவாமி நமக்கு அனுப்புகிறாரு, நம்மளுடைய பழைய வினையை கழிச்சிட்டு வர சொல்லி. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா புதிதாக புதிய புதிய வினைகளை நம்ம சேர்த்துக்கிறோம். அதனால தான் இந்த பிறவிங்கிறது நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. மறுபடி மறுபடி இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எல்லாருக்கும் அது ஒரு சந்தேகம் இருக்குது, ஏன் நம்ம மறுபடி மறுபடி பிறந்துக்கிட்டு இருக்கோம்? நம்ம தான் சாமி கும்பிடுறோமே, நம்ம தான் சாமி கும்பிடுறோம், எல்லாம் செய்கிறோமே, ஏன் மறுபடி மறுபடி பிறக்கணும், ஏன் வினை கழியாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது.